ஹே கியூட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஃபிஃப்த்து மந்தோட தீர்த்தம் கொடுக்குற ஃபங்க்ஷன். ஸோ அதனால் அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே தான் வந்து நடந்துகிட்ருக்கு, அந்த ஃபங்க்ஷனுக்கான ப்ரிப்ரேஷன். ஸோ மார்னிங் எழுந்ததுமே வந்து எல்லோரும் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சித்தி, பெரியம்மா, அப்புறம் அம்மா எல்லோரும் வந்து சமைக்கிற வேலைலாம் வந்து பார்த்தாங்க. அண்ட் வந்து தம்பி, தங்கச்சி எல்லாம் வந்து டெக்கரேஷன் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தாங்க. ஸோ ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு வேலை வந்து பண்ணனால சீக்கிரமாக வந்து முடிஞ்சிடுச்சு. அண்ட் வந்து இது ஃபிஃப்த்து மந்த்து தீர்த்தம் கொடுக்குற ஃபங்க்ஷன் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி வந்து பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ நான் மார்னிங் வந்து ஒரு செவன் ஓ கிளாக் போல் வந்து எழுந்தேன். அண்ட் ஃபங்க்ஷன் வந்து நைன் தேர்ட்டி டு டென் தேர்ட்டிக்குள்ளே வந்து நல்ல நேரம் இருந்தது, டென் ஃபிஃப்டீன்குள்ளே. ஸோ அதுக்குள்ளே வந்து ரெடி ஆகணும் அப்படின்னாங்க. நான் மார்னிங் எழுந்ததுமே வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு நல்லா தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குளிக்க போயிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ரெடி மட்டும்தான் ஆனேன். ரெடி ஆகிறது மட்டும்தான் நான் வந்து பண்ணேன், வேறு எதுவுமே வந்து நான் பண்ணல. ஸோ குட்டியாக வந்து நான் அன்றைக்கி என்ன மேக்கப் வந்து பண்ணியிருந்தேன் அப்படின்றத வந்து உங்களுக்கு காட்டிக்கிறேன். அண்ட் ஃபர்ஸ்ட் வந்து எப்பவும் போல் மாய்ஸ்சரைசர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நியூட்ரிடோம்லேருந்து எடுத்திருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து சன்ஸ்க்ரீன் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். சன்ஸ்க்ரீன் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். அண்ட் ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, சன்ஸ்க்ரீன் ரொம்ப கம்மியாக அப்ளை பண்ணுறீங்க சிஸ்டர், த்ரீ ஃபிங்கர்ஸில் எடுத்து அப்ளை பண்ணோம்ல அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்ட் தான். நம்ம வெளியே எங்கேயாவது போகிறோம், வெயிலில் ரொம்ப அதிகமாக அலையிறோம் அப்படின்னா அவ்வளோ எடுத்து அப்ளை பண்ணலாம். பட் நம்ம நான் வீட்டில் தான் இருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் நம்ம சேஞ்ச் கூட பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கம்மியாக கூட அப்ளை பண்ணிக்கலாம் வீட்டில் இருக்கும்போது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து primer use sorry concealer use பண்ணிக்கிறேன். கன்சீலர் வந்து பார்த்திங்கன்னா பர்பிள்லேருந்து எடுத்திருக்கேன். அண்ட் ஃபவுண்டேஷன் வந்து நான் என் வீட்டிலேயே விட்டுட்டு வந்துட்டேன், செம்பட்டிலே. ஸோ அதனால் வந்து நான் ஃபவுண்டேஷன் அப்புறம் வந்து காம்பேக்ட் பவுடர் வந்து யூஸ் பண்ணல. ஸோ கன்சீலர் எடுத்துகிட்டு என்னோடய அண்டர் ஐ அப்புறம் வந்து வாயை சுற்றி நெத்தி சைடு இதில் வந்து நான் கவர் பண்ணிக்கிட்டேன். அண்ட் இன் பிட்வீனில் கொஞ்சமாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து டேப் பண்ணிட்டேன். அண்ட் டேப் வந்து நான் ஹேண்ட்லேயே தான் வந்து பண்ணேன். ஸோ எல்லாம் நல்லா வந்து செட் ஆகுற மாதிரி, எல்லாம் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நான் வந்து நல்லா வந்து செட் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லிப் பாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லிப் பாம் வந்து மைக்லாம்லேருந்து வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து நான் என்னோடய ஐப்ரோ வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். ஐப்ரோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் மிஸ் கிளேர்லேருந்து தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பிளாக் ஷேட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அவுட்லைன் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்சைடில் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பர்பிள்லேருந்து மறுபடியும் அகைன் கன்சீலர் எடுத்து கீழே அந்த எல்லோ கலரில் இருக்கு இல்லையா, அதை வந்து ப்ரெஷ்ஷில் எடுத்து இந்த மாதிரி வந்து ஹேண்டில் அப்ளை பண்ணிப்பேன். நல்லா வந்து அப்ளை பண்ணிவிட்டு அண்ட் அதுக்கப்புறம் அந்த க்ரீம் எடுத்து என்னோடய ஐப்ரோஸ்க்கு கீழே அது கொஞ்சம் நல்லா ஷார்ப்பாக தெரியும், நல்லா எடுத்து கொடுக்கும் ஐப்ரோஸ் இன்னும். ஸோ அதனால் கீழே மட்டும் வந்து நான் இந்த மாதிரி நல்லா ஹைலைட் பண்ணிக்கிறேன். அண்ட் இந்த ப்ராசஸ் வந்து கன்சீலர் வச்சு தான் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. ஃபவுண்டேஷன் இருந்தது அப்படின்னா அதை வச்சு கூட பண்ணலாம். இல்லை ஃபவுண்டேஷன் ப்ளஸ் வந்து நீங்கள் ஏதாவது க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அந்த க்ரீம் எடுத்து கூட உங்களோட ஐப்ரோஸ் கீழே வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. ஸோ இப்போ வந்து நான் நல்லா அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும், நல்லாவே நல்லா எடுத்து கொடுக்கும் ஐப்ரோஸ். அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஐஷோட பேலட் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அண்ட் இது வந்து நைக்காலேருந்து யூஸ் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு பேலட் இது. ஸோ அதுலேருந்து ஒரு பீச் கலர் வந்து நான் எடுத்து, டார்க் பீச் கலர் வந்து எடுத்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறம் ஷிம்மர் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அதுவும் சேம் கலர் எனக்கு ப்ளவுஸ் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் லிட்ரலி ரொம்ப வந்து எக்ஸாக்டாக வந்து மேட்ச் ஆகும் அப்படின்னு கிடையாது, ஓரளவுக்கு வந்து மேட்ச் ஆகுது. என்னோடய ஐஸ்க்கு நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லிப்ஸ்டிக் அப்ளை பண்ணிக்கிறேன். லிப்ஸ்டிக் வந்து நான் வந்து மைக்லாம்லேருந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் இதோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எக்ஸாக்டாக என்ன ஷேட் யூஸ் பண்ணேன்னு தெரியல. இதுலேயே வந்து ஒரு ஃபைவ் ஷேட் இருக்குது. ஸோ அதனால் வந்து இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவுட்லைன் மட்டும் நான் இந்த லிப்ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இன்சைடு வந்து பார்த்திங்கன்னா மேனிஷ் மல்கோத்ராலேருந்து ஒரு லைட் ஷேட், அது வந்து எப்படின்னு இருக்குன்னா ஒரு மாதிரி பிங்கிஷாகவும் இருக்கும், பீச் கலர்லேயும் இருக்கும், ரொம்ப மைல்டான ஒரு கலர் அது. ஸோ அதோட லிங்க்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே லிப்ஸ்டிக் வந்து வெளியே வந்து டார்க்காக உள்ளே வந்து கொஞ்சம் லைட்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப அழகாக தெரியும். அதனால தான். அண்ட் நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மேலே அப்பர் லிப்ஸில் தான் வந்து லிப்ஸ்டிக் வந்து டேப் பண்ணுவேன். கீழே வந்து கீழே இருக்க லிப்ஸில் டேப் பண்ணுறத விட மேலே இருக்க லிப்ஸில் வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு கீழே டேப் பண்ணும்போது அது இன்னும் கொஞ்சம் நல்லா தெரியும், ஈவனாக இருக்கும். மேலே வந்து லைட்டாகவும் கீழே டார்க்காகவும் இல்லாமல் ரொம்ப ஈவனாக இருக்கும். அதனால தான். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பொட்டு வச்சு நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். அண்ட் பொட்டு வந்து ஒரு பொட்டு வைக்கும்போது கொஞ்சம் குட்டியாக இருந்தது, தெரியாத மாதிரி இருந்தது. ஸோ அதே பொட்டை வந்து நான் டூ டைம் ரெண்டு தடவை வந்து ரெண்டு பொட்டாக வச்சுக்கிட்டேன், அவ்வளோதான். ஸோ முடிஞ்சிடுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து இயரிங்ஸ்லாம் மாற்றிட்டு டைம் வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அதனால வந்து சாப்பிடுனாங்க. ஸோ அதனால் சாப்பிட்டு டேப்லெட்ஸ் போட்டுட்டு அகெயின் வந்து என்னோடய ஹேர் டூ பண்ணுறதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். Nine thirty to ten fifteen நல்ல நேரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து கொஞ்சம் டைம் அதிகமாகிடுச்சு. டைம் வந்து முடிகிற ஸ்டேஜில் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து டக்கு டக்கு டக்குன்னு கிளம்பு அப்படின்னாங்க. ஸோ அதனால் நான் வந்து ஹேர் டூ பண்ணுறது வந்து நான் அவ்வளோவா வீடியோ இதில் கவர் பண்ணலை. ஸோ டக்குன்னு வந்து சீக்கிரமாகவே வந்து நான் தலை பின்னிட்டு அண்ட் அதுக்கப்புறம் வந்து நான் ரெடி ஆகிட்டு வெளியே போயிட்டேன். எப்பவும் பண்ணுற ஹேர் ஸ்டைல் தான் வந்து பண்ணியிருந்தேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா கிளிப் பண்ணிவிட்டு கீழே வந்து பின்னுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க மேலே எப்படி வந்து பஃப்னு நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நான் வந்து காலேஜ்லேருந்தே வந்து பஃப் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அப்பையிலேருந்தே என்னோடய ஹேரை வந்து கொஞ்சம் பவுன்சியாக பஃப்னு வச்சனால அது ஆட்டோமேட்டிக்காக நின்றுடும். அது நான் வந்து அதை கோம் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த பார்ட் பார்ட்டாக ஹேர் எடுத்து கோம் பண்ணி அதுக்கப்புறம் பஃப் வைப்பாங்க, அந்த மாதிரி வந்து பண்ணணுன்னு கிடையாது. எனக்கு எடுத்தாலே வந்து நின்றும். ஸோ அதனால் வந்து தனியாக இதுக்குன்னு நான் எதுவும் பண்ணுறது கிடையாது. ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, அதனால் வந்து சொல்கிறேன். ஸோ ஹேர் ஸ்டைல்லாம் வந்து பண்ணி முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் வந்து பூ வச்சிட்ருந்தேன். பூ வந்து பார்த்துட்டிங்கன்னா தொங்க விடாமல் இந்த மாதிரி வந்து மூணு தான் வந்து செட் பண்ணிவிட்டேன். நான் அதுக்கப்புறம் வந்து பின் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு கீழே சடையை வந்து கொஞ்சம் பிளாங்காக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால் இந்த பூவே வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து நான் அந்த பூவை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அது இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக தெரியும். அண்ட் டைம் ஆனனால நான் வந்து அவசர அவசரமாக வந்து பண்ணனால கொஞ்சம் வந்து மேலே மேலே கீழே அது அதோட எப்படி சொல்கிறதுனா அந்த கேப் இருக்கும் இல்லையா, அது கரெக்டாக வைக்காமல் கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் லாஸ்ட்டாக வந்து ஃபோட்டோஸ் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் எல்லா ஃபோட்டோஸுமே. ஸோ ஒரு வழியாக எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ரெடி ஆயாச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன் இந்த கெட்டப்பில். பட் வந்து அதுக்குள்ளே டைம் ஆனனால வெளியே கூப்பிட்டுட்டாங்க. அதனால் நான் எந்த ஃபோட்டோஸுமே எடுக்கல. சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சதுக்கப்புறம் தான் வந்து நான் ஃபோட்டோஸே எடுத்தேன். அதுக்கு முன்னாடி எடுக்கணும்னு நினச்சிருந்தேன், பட் வந்து எடுக்க முடியல. பட் it's okay, ஒன்றும் பரவாயில்ல. அண்ட் அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்டு நம்ம வந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நல்ல நேரத்துக்குள்ளே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் ஒன் பை ஒன் வந்து தீர்த்தம் கொடுத்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் களி கொடுப்பாங்க, களி கிண்டி கொடுப்பாங்க, உளுந்தங்களி வந்து கிண்டி கொடுப்பாங்க. ஸோ தீர்த்தம் ப்ளஸ் வந்து அந்த உளுந்தங்களி அது எல்லாரும் வந்து ஊட்டி விடுவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து வளையல் போட்டு விடுவாங்க. அது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து மூணு வகை சாப்பாடு இருக்கும். அது ஒன் ஒன் பை ஒன் வந்து எல்லோரும் வந்து ஊட்டி விடுவாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த களி கிண்டுறது, அப்புறம் வந்து சாப்பாடு கொடுக்கறது, அப்புறம் வந்து அம்மா வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களாம் கூப்பிட்றது, இதெல்லாம் எனக்கு வந்து தெரியவே தெரியாது. அப்புறம் வந்து டெக்கரேஷன் பண்ணுறது, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து தெரியும். அதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு இதெல்லாம் தெரியாது. சும்மா வந்து தீர்த்தம் கொடுப்பாங்க, கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்து தீர்த்தம் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து நினச்சிருந்தேன். பட் வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் வளையல் போடுறதும் வந்து எனக்கு தெரியாது. வளையல் வந்து கொஞ்சமாக போடுவாங்கன்னு தான் நான் நினச்சேன். பட் வந்து வளையலும் வந்து போட்டு விட்டுருந்தாங்க. அண்ட் இந்த மாதிரி டைமில் வந்து வளையல் போடுறது சீரியஸ்லி ரொம்பவே நல்லா தான் இருக்குது. அண்ட் பர்சனலி நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். அண்ட் எனக்கு வந்து இப்போ வர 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 ரெடி ஆகிறதுனாவே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இப்போ எங்கேயுமே வெளியே போகிறது கிடையாது, அவ்வளோவா ரெடி ஆகிறது இல்லை. ஸோ அதனால் இப்போ எனக்கு ரெடி ஆகிறதுனாவே எனக்கு அவ்வளோவா ரொம்ப வந்து பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் நல்லா ஜாலியாக எல்லாமே வந்து என்ஜாய் பண்ணி தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா சேமாக வந்து அமைஞ்சிருச்சு, அவுட்ஃபிட் சேம் கலரில். அண்ட் நான் வந்து கடைக்கு போய் எடுக்கும்போது, துணி எடுக்கும்போது, ப்ளவுஸ் பீட் எடுக்கும்போது இந்த கலர் எனக்கு பார்த்ததுமே வந்து பவிக்கிட்ட இந்த ஷர்ட் இருக்குது அப்படின்றது ஞாபகம் வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து ஓகே இதவே எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி நானும் எடுத்துட்டேன். பட் ஆனால் நான் நினச்சி ஒரு கலர் எடுக்க போனேன். பட் அந்த கலர் எடுத்திருந்தா கூட இந்த அளவுக்கு சாரீக்கு வந்து ஃபிட்டாக இருந்திருக்குமா, மேட்சாக இருந்திருக்குமா எனக்கு தெரில. ரொம்பவே அழகாக வந்திருந்தது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நான் பண்ண டிசைனுமே வந்து எனக்கு பர்சனலி ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. நான் நினச்ச டிசைன் வேறு, பட் வந்து என்னால் அது வந்து பண்ண முடியல. ஏன்னா வந்து ஒன் டே தானே இருந்தது. ஈவினிங்குள்ளே ஈவினிங் டு நைட்டுக்குள்ளேயே வந்து அந்த ஒர்க்கு முடிக்கணும். அண்ட் நெக்ஸ்ட் டே வந்து ஸ்டிச் பண்ணணும். ஸோ அதனால் அது போட்டோம் அப்படின்னா பயங்கரமாக லேட் ஆகும். ஸோ அதனால் சிம்பிளாக என்ன வந்து இப்போதைக்கு பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணிவிட்டு முடிச்சாச்சு. அண்ட் எனக்கு என்னோடய அவுட்ஃபிட் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அன்னைக்கு டே. ஃபோட்டோஸ்க்கும் ரொம்ப அழகாக வந்திருந்தது. ஸோ எல்லோரும் ஒன் பை ஒன் வந்து தீர்த்தம், அப்புறம் அந்த களி, அப்புறம் வந்து வளையல் எல்லாம் போட்டு விட்டுட்டு எல்லோரும் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க.
வச்சு வையே. ஷோ, முடியல சாமி.
வேற
ஆ, சும்மா ரெண்டு ரெண்டு வருங்க.
அவங்க வைக்க சொல்லுங்க. நீங்க வைத்தா.
இருக்கட்டுங்கம்மா.
நீ வைமா.
இது
நீ வைங்க.
எல்லாம் நல்லா சாப்பிடணும்.
அவங்க இந்த அக்கா ஊத்துறாங்கல்ல.
எங்க பாட்டி, எங்க பாட்டி?
சாப்பிடுறவங்க
இல்ல, அக்கா
மூணு பேர் கணக்கு வச்சு.
ஆ, மூணு பேர்
மூணு பேர் வச்சுக்கலாம்.
அப்ப நீங்க வச்சுருங்க.
வைங்க. ம், ஊட்டி விடுங்க. நீ வைத்தா.
கையை
பரவாயில்ல, அதானே கை கழுவிட்ட காலையில சாப்பிட்டுச்சு.
ஊட்டி விடுங்க.
முதல்ல சக்கரை பொங்கல் ஊட்டி விட்டு அப்புறம் தக்காளி சாப்பாடு, அப்புறம்
அப்படியா? நீ போய் ஊட்டி விட்டா.
இந்தா அந்த அக்கா.
சரி, ஊட்டி விட்டா.
ஐயோ, சாப்பிட விட்டு
உள்ளே கொஞ்சம் பெருசா வை பண்றியா?
எப்படி மேல இருந்து கீழே.
மேல இருந்து கீழே.
இப்படி இப்படி.
மேல இருந்து வா.
ம், அப்படியே எடுத்து அப்படியே ஆ, கீழே ரெண்டு
கீழே.
கீழே கொண்டு வந்து
பேரும் சேர்ந்த மாதிரி எடு.
கீழ அப்படியே எடுத்துட்டு வா. குத்தாதீங்க, கீழ எடுக்கா.
ஆமா.
கீழே சரி, இன்னொரு சுத்து சுத்தி அப்படியே கீழே இறங்கு.
அப்படியே மேல இருந்து கீழே கொண்டு வந்துருங்க. அவ்வளவுதான், அப்படியே மொத்தமா.
கீழே ஆ, ஆ.
ஸோ ரொம்ப நல்லபடியாக வந்து Function எல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்ட் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஜடை வந்து ஒரு மாதிரி திரும்பி அப்புறம் வந்து பூவும் வந்து கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ டக்கு டக்கு டக்குன்னு கிளம்புனால அவசர அவசரமாக வந்து அதை பண்ணியாச்சு. ஸோ அதனால நான் ஹேர் ஸ்டைலில் வந்து அவ்வளோவா எதுவும் பேக் சைட் வீடியோ அப்புறம் வந்து ஃபோட்டோஸ் எதுவும் எடுக்கலை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து Function எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அஜு, ரிஜு அப்புறம் பாட்டி மூணு பேர் வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து சிங்கம்புணரி போனோம். ஸோ ஈவினிங் வந்து மழை வர மாதிரி வேறு இருக்கும். ஸோ அதனால் வந்து மதியமே அவங்க கிளம்புனா தான் வீட்டுக்கு ரீச் ஆக முடியும் மழைக்கு முன்னாடி. ஸோ அதனால் வந்து அவங்க கிளம்பிட்டாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து எல்லோரும் கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சீக்கிரமாகவே மார்னிங் எழுந்துட்டாங்க இல்லையா? ஸோ அதனால் எல்லோரும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் நானும் பவியும் வந்து ஃபோட்டோஸ் பார்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் நாங்கள் ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து பவியுமே வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு நானும் கொஞ்சம் நேரம் வந்து படுத்துட்டேன். எல்லாருமே வந்து படுத்துட்டாங்க. ஏன்னா மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துட்டாங்க இல்லையா? அதனால் வந்து எல்லாருமே வந்து மதியம் போல் தூங்கிட்டாங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் தான் எல்லோரும் எழுந்து காஃபி டீலாம் வந்து சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் வந்து பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் எப்போ போல் நைட் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அன்றைக்கி டே வந்து எனக்கு இப்படி தான் கம்ப்ளீட் ஆச்சு. ரொம்பவே நல்லா போச்சு. கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதோட இந்த வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வேணால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் வேணும் அப்படின்னா. அண்ட் ஒரு சிலர் vlog ரெகுலராக போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்னால் ரெகுலராக போட முடியலனாலும் வாரத்தில் ரெண்டு இல்லை மூணு வீடியோ கண்டிப்பாக வந்துடும் vlogல. So see you next video guys. Take care, bye.